Welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் ஓல்டு புக் சிக்ஸ்த்து தமிழில் ஃபஸ்ட் டேர்மில் தேர்டு யூனிட்டுக்கான செய்யுள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்யுள் பகுதியோட பேர் நான்மணிக்கடிகை. என்னன்றதை பார்த்துடலாம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புலவர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு அப்படின்றத இந்த பாடல். மண் நான்மணி கடிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். நான்மணி கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இந்த பாடலுக்கான அர்த்தம் வந்து பார்த்தரலாம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணானவள், அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்புமிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. என்னன்றதை பார்த்தரலாம். மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாடல்ல பாருங்களேன். மடவாள்னா யாரு? பெண்ணு. அப்ப மனைனா வீடு. வீட்டுக்கு ஒரு விளக்கு மாதிரி இருக்கக்கூடியவங்க யாரு? பெண்ணு. அது குடும்ப குத்து விளக்குன்னு கூட சொல்லுவாங்கல்ல. இப்ப வீட்டுக்கு விளக்கு அப்படின்றது ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு விளக்கா இருக்கக்கூடியது யார் அப்படின்னா அவங்க பெற்ற அவள் பெற்ற பிள்ளைகள் தான் அவரோட விளக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு விளக்கு எது அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு உரிய விளக்கா இருக்கக்கூடியது கல்வி. அந்த கல்வி இருக்கணும். அந்த கல்விக்கு விளக்கா இருக்கக்கூடியது எது அப்படின்னா நல்ல எண்ணங்கள் தான் அப்படின்றதான் இந்த பாட்டோட அர்த்தம். ஓகேவா? அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் பிள்ளை, பிள்ளை படிக்குது, பிள்ளையோட படிப்பு இருந்தாலுமே நல்ல எண்ணங்கள் இருக்கணும் அப்படின்றத இந்த பாடல்ல வந்து விளம்பி நாகனார் விளக்கியிருக்காரு. ஓகேவா? இப்ப சொல்லும் பொருளும் வந்து பாத்திரலாம். மடவார் அப்படின்னா பெண்கள், மடவார் பெண்கள். தகைசால் பண்பில் சிறந்த, தகைசால் பண்பில் சிறந்த. மனக்கினிய மனதுக்கு இனிய, மனக்கினிய மனதுக்கு இனிய. காதல் புதல்வர் அன்பு மக்கள், காதல் புதல்வர் அன்பு மக்கள். ஓதின் எதுவென்று சொல்லும்போது, ஓதின் எதுவென்று சொல்லும்போது. புகழ்சால் புகழை தரும், புகழ்சால் புகழை தரும். உணர்வு நல்லெண்ணம், உணர்வு நல்லெண்ணம். ஓகேவா? இப்ப நான்மணி கடிகையோட ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். அவரை பத்தி என்ன குறிப்பு இருக்குன்றத பார்க்கலாம். நூல் ஆசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி கூட்டல் நாகனார். அப்ப விளம்பினா என்னது? விளம்பி என்பது அவரின் ஊர் பெயர், நாகனார் என்பது அப்புலவரின் இயற்பெயர். ஓகேவா? விளம்பி நாகனார்ன்றதுல விளம்பின்றது ஊர் பெயர், நாகனார் அப்படின்றது அவரோட இயற்பெயர். இதுதான் ஆசிரியர் குறிப்புன்னு சொல்லி நமக்கு சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறையா இருக்கு, நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம தனியாக பார்த்துருவோம். அதில் நான்மணி கடிகையில் ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பேன். பிளேலிஸ்ட்ல வந்து இந்த இலக்கியம் அப்படின்ற தலைப்பில் வந்து இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு இந்த ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கு, இது மட்டும் இந்த இடத்துல படிச்சுக்கலாம்.
நூல் குறிப்பு: நான்மணிக்கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல், திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்னு. அந்த வரிசையில நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நூலும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. நான் கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை. நான்மணி கடிகை எப்படி பிரிக்கணும்? நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை. நான்குன்னா நாலுன்னு தெரியும். மணி அப்படின்னா என்னன்னா அழகுக்காக, இப்போ எப்படி பா பாசிகள்லாம் போடுறோம் அல்லது ஜுவல்ஸ்ல ஏதாவது இந்த பீட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை தான் வந்து இங்க மணின்னு சொல்றாங்க. நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை. இந்த இடத்துல கடிகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். ஓகேவா? அப்ப என்ன அர்த்தம்? நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகையா, நான்கு மணிகளால் ஆன அணிகலன் அப்படின்றத அர்த்தம். ஓகேவா? எதுக்கு இந்த ஒரு செய்யுளுக்கு இந்த ஒரு நான்மணி கடிகைன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு செய்யுள் பகுதியிலையுமே நாலு நாலு கருத்துகள் இருக்குமா, அதனாலதான் நான்மணி கடிகை அப்படின்னு சொல்லி பேரு. ஒவ்வொரு பாட்டும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகின்றது. ஓகேவா? மேக்சிமம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு செய்யுள்லையும் ஒவ்வொரு பாடலையும் எத்தனை கருத்துகள் இருக்கு அப்படின்றது முக்கியம். ஏலாதியில ஒரு நம்பரா இருக்கும், திரிகடுகத்துல ஒரு நம்பரா இருக்கும், நாலடியார்ல ஒரு நம்பரா இருக்கும், நான்மணி கடிகையில ஒரு நம்பரா இருக்கும். நான்மணி கடிகை அப்படின்னா நான்கு அறக்கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல் அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? இது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இவ்வளவுதான் நமக்கு வந்து செய்யுள் பகுதி. நமக்கு இந்த தேர்டுல தேர்டு யூனிட்ல நமக்கு ஒரே ஒரு செய்யுள் பகுதி தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்த்துருக்கோம். இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். புறவய வினாக்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று பொருள் எழுதுக. மடவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? மடவார் அப்படின்னா பெண்கள் அல்லது பெண் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மட மடவார் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நெக்ஸ்ட் மனக்கினிய அப்படின்னா என்ன அர்த்தம்? மனதுக்கு இனிய. மனக்கினியனா மனத்துக்கு இனிய அப்படின்னு சொல்லி அர்த்தம். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். நெக்ஸ்ட் கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்க்கலாம். நான்மணி கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்று. நான்மணி கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்மணி கடிகை பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நெக்ஸ்ட் நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். நான்மணி கடிகை என்ற நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் மனைக்கு விளக்கம் யார்? மனைக்கு விளக்கம் அப்படின்றது யாரு? மடவார். நமக்கு ஃபர்ஸ்ட் லைனே அதையும் கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் லைனே மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப அதுக்குரிய ஆன்சர் மடவாள். நெக்ஸ்ட் அன்பு மிக்க புதல்வர்களுக்கு விளக்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. அன்பு மிக்க புதல்வர்களுக்கு விளக்கு எது? கல்வி. ஓகேவா? பிள்ளைகளுக்கு விளக்கு மாதிரி இருக்கக்கூடியது கல்வி.
நெக்ஸ்ட், கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன்று, கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். ரெண்டாவது, விளம்பி என்பது டேஸ் பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர். இதோட இந்த பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம உரைநடை பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். ரெண்டுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மடவாள் என்றால் என்ன பொருள்? மடவாள் என்றால் என்ன பொருள்? நெக்ஸ்ட், நான்மணி கடிகையில் ஒவ்வொரு பாட்டிலும் கூறப்படக்கூடிய கருத்துகள் எத்தனை? நான்மணி கடிகை அந்த செய்யுள்ல ஒவ்வொரு பாட்டிலும் கூறப்படக்கூடிய கருத்துகளின் எண்ணிக்கை எத்தனை? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இருந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.